மேட்டுப்பாளையம் தொடர் மழையால் மலை ரயில் பாதையில் ராட்சச பாறாங்கற்கள் உருண்டு விழுந்து தண்டவாளம் சேதம். மேட்டுப்பாளையம் டு ஊட்டி மலை ரயில் சேவை இன்று ரத்து. மேட்டுப்பாளையம் டு ஊட்டி இடையே சிறப்பு வாய்ந்த யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மலை ரயிலில் பயணம் செய்ய தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள் மற்றும் ஏராளமான வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிகம் ஆர்வம் காட்டுவதுண்டு. இந்த நிலையில் கடந்த இரு தினங்களாக நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த தொடர் கனமழையின் காரணமாக ஹில்கிரோவ் டு குன்னூர் ரயில் நிலையங்களுக்கு இடையே மலை ரயில் பாதை ராட்சச பாறாங்கற்கள் உருண்டு விழுந்தது. இதனால் தண்டவாளம் சேதமடைந்துள்ளது. மேலும் இதனிடையே இன்று காலை வழக்கம் போல ஏழு பத்து மணிக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு நூற்றி எண்பத்தி நான்கு பயணிகளுடன் உற்சாகமாக மலை ரயில் புறப்பட்டு சென்றது. இந்நிலையில் கனமழை காரணமாக ஹில்கிரோவ் மற்றும் குன்னூர் ரயில் நிலையங்களுக்கு இடையே ரயில் பாதையில் ராட்சச பாறாங்கற்கள் உருண்டு விழுந்த சம்பவம் குறித்து மேட்டுப்பாளையத்தில் இருந்து கல்லார் வரை சென்ற மலை ரயில் கல்லார் ரயில்வே ஸ்டேஷனிலேயே நிறுத்தப்பட்டு மீண்டும் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு திரும்பி வந்தது. இதனால் ஆர்வத்துடன் ஊட்டியின் இதமான சூழலை கண்டுகளிக்க சென்ற சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இதுகுறித்து ரயில்வே அதிகாரிகள் கூறுகையில், மலை ரயிலில் முன்பதிவு செய்து பயணம் செய்த நூற்றி எண்பத்தி நான்கு பயணிகளுக்கும் டிக்கெட் தொகை திரும்பி வழங்கப்பட்ட பின்னர் அனைவரும் மாற்றுப் பேருந்துகள் அல்லது அவர்களது வசதிக்கேற்றவாறு அனுப்பி வைக்கப்பட்டன என்றார்.